அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரைகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய காணொளி, பிரபஞ்ச சக்தி உங்கள் முழு வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்டது. இதை தான் பார்க்க போகிறோம். இந்த முழு வீடியோவிலையும் முக்கியமான புள்ளிகள் இருக்கிறதுனால நீங்கள் முழு வீடியோவும் பார்த்தீங்கன்னா மிக்க பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இன்று இதை கேட்கிறீர்கள் என்றால் பிரபஞ்சம் ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்களை இதற்குள் வழிநடத்தி இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவும் சீரற்றவையாக நடப்பதில்லை. ஒவ்வொரு நிகழ்வுக்கும், ஒவ்வொரு சந்திக்கும், ஒவ்வொரு அனுபவத்திற்கும் பிரபஞ்சத்தின் மறைந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு சிறிய விதை மண்ணில் விழும் பொழுது அது எந்த விதமான வளர்ச்சியை உருவாக்குகிறது. அந்த விதையின் உள்ளே ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்கிறது. அதுதான் இயல்பு. அது பூமியின் ஈரத்தை, சூரியனின் ஒளியை, காற்றின் அலைகளை உணர்ந்து மெதுவாக வேரூன்றி தன்னை வெளிப்படுத்துகிறது. அதே போல நம்முள் ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த பிரபஞ்ச சக்தி உறங்கி கிடக்கிறது. அது நம்முடைய மனதின் ஆழத்தில், சிந்தனையினுடைய மையத்தில் உயிரின் ஒளியாக இருக்கிறது. நம்மை சுற்றி காற்று இருக்கிறது, நம்மால் அது தெரிகிறது. ஆனால் அதை இல்லாமல் ஒரு நொடியும் வாழ முடியாது. அதே போல நம்மை சுற்றி பிரபஞ்ச சக்தியும் இருக்கிறது. அது காணப்படாது, அது கண்ணால் காண முடியாதது. ஆனால் அது நம்மை இயக்கும் ஒரு உயிர் ஆற்றல், உயிர் அலையாக இருக்கிறது. பலர் தங்களுடைய வாழ்க்கையின் தடைகள், துக்கங்கள், தோல்விகள், உடல்நலக்குறைவு, உறவு தகராறு, பணக்குறைவு இவையெல்லாம் வெளிப்புற சக்திகளால் வந்தது என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவை அனைத்தும் நம்முடைய உள்ளக சக்தியின் தடம் தவறுதலால் தான் இது நிகழ்ந்தது என்று உணரமாட்டார்கள். நம்முடைய சிந்தனை பிரபஞ்ச சக்தியுடன் இணைந்திருக்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கும். நீங்கள் நினைப்பது நிஜமாகிறது. நீங்கள் பிரார்த்திப்பது எதுவாக இருந்தாலும் அதற்கு பதில் கிடைக்கிறது. நீங்கள் முயற்சி செய்வதற்கு பலன் தரப்படுகிறது. இந்த சக்தி மந்திரம் அல்ல, இது ஒரு அறிவியல் விதி. இது மின்சாரம் போலவே இயங்குகிறது. நீங்கள் அதனை சரியாக இயக்கினால் அது உங்களை ஒளிமயமாக்கும். நீங்கள் அதை எதிராக பயன்படுத்தினால் அது உங்களை தண்டிக்கும். உலகில் அனைத்து யோகிகள், ரிஷிகள், சித்தர்கள், இன்னும் மகான்கள், தெய்வீக ஆசான்கள் இவர்களெல்லாம் ஒரே விஷயத்தை சொன்னார்கள்: பிரபஞ்ச சக்தியை அறிந்து அதனுடன் ஒத்திசைவாக வாழுங்கள் என்று.
இயற்கையுடன் ஒத்திசைவாக வாழ்வது எப்படி என்று ஓசோ அவர்கள் புல் தானே வளர்கிறது என்ற புத்தகத்தில் விளக்கமாக சொல்லியிருப்பார். ஒரு வயதான 80 வயது நிரம்பிய ஒரு மனிதர் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சியில் இருந்து குதித்து வெளியே கரையேறுகிறார். இவரை கண்டு ஓசோ மிகவும் ஆச்சரியப்பட்டு அவரிடம் சென்று, எப்படி இவ்வளவு பெரிய அருவியில் இருந்து நீங்கள் குதித்து வெளியே சாதாரணமாக வெளியே வந்தீர்கள் என்று கேட்க, அந்த முதியவர் சொல்கிறார், நான் அந்த நதியினுடைய இயல்புக்கு தக்கவாறே நீந்தி வந்தேன், அதை எதிர்த்து நான் நீந்தவில்லை என்கிறார். இயல்பாகவே பிரபஞ்சம் மற்றும் இயற்கை விதிகளை சார்ந்து அதை பின்தொடர்ந்து நடக்கும் பொழுது நமக்கு பிரபஞ்சம் நம்மை வழிநடத்தும் என்று ஓசோ அந்த புத்தகத்தில் குறிப்பிடுகிறார். இந்த பிரபஞ்ச சக்தி நம்மை நோக்கி பேசுகிறது. கனவுகளாக, உணர்ச்சிகளாக, யாரோ ஒரு சொல்லாக, ஒரு சில நேரங்களில் அமைதியாக நம்முள் ஒரு குரலாகவே அதை கேட்டால் வாழ்வு மாற்றமடையும். இதை புறக்கணித்தால் நாம் மாற முடியாது. இந்த காணொளியில் இந்த பிரபஞ்ச சக்தியை எப்படி உணரலாம், அதை எப்படி நம்முள் இயக்கலாம், அதை பயன்படுத்தி எப்படி நாம் வாழ்க்கையை முழுமையாக மாற்றலாம் என்று பார்க்கலாம். அதற்கு முன் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்று இருக்கிறது. நீங்கள் ஒரு சிறிய உயிரல்ல, நீங்கள் ஒரு பெரிய பிரபஞ்சத்தின் அங்கம். நீங்கள் பிரபஞ்சத்தோடு ஒன்றாக இருக்கிறீர்கள். இந்த உண்மை உணர்ந்தவுடன் வாழ்க்கை ஒரு அற்புதமாக மாறிவிடும். இப்பொழுது பிரபஞ்ச சக்தி எப்படி உங்கள் முழு வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்டது என்பதை பார்க்கலாம். பிரபஞ்சம் ஒரு உயிருள்ள சக்தி. அது உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், நடவடிக்கைகளுடன் ஒத்திசைவு அடைகிறது. நாம் அனைவரும் பிரபஞ்சத்தின் அங்கங்களாகும். அதனால் நம்முள் அதன் அதே ஆற்றல் ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்கள் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு சிக்னல் அனுப்பும் அலைகள் போன்றவை. நல்ல எண்ணங்கள் நன்மை தரும் அலைகளை உருவாக்கும். தீய எண்ணங்கள் அதற்கு எதிரானவை. பிரபஞ்சம் உங்கள் எண்ணங்களை மதிப்பாய்வு செய்கிறது. நீங்கள் அனுப்பியதை மட்டுமே பிரதிபலிக்கிறது. த லா ஆஃப் வைப்ரேஷன் அல்லது அதிர்வியல் நியதி என்று ஒன்றிருக்கிறது. நீங்கள் எப்படி அதிர்வுகளை உணர்கிறீர்கள், அந்த அதிர்வுக்கு ஏற்ப பிரபஞ்சம் பதிலளிக்கிறது. பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்துவது என்றால் உங்கள் அதிர்வை உயர்த்துவதுதான் இதற்கான ஒரே வழி. இதற்கான எளிய வழி நன்றி உணர்வு. நன்றி என்ற ஒரு சொல்லே பிரபஞ்ச சக்தியை இயக்கும் ஒரு பெரிய விசையாக உள்ளது. உங்கள் உடல், மனம், ஆவி மூன்றும் இணைந்தால் பிரபஞ்ச சக்தி முழுமையாக ஓடத் தொடங்கிவிடும். தியானம் பிரபஞ்ச சக்தியுடன் நேரடி இணைப்பை உருவாக்கும் ஒரு முக்கியமான வழியாகும். மூச்சு நெறிப்பாடு உங்கள் அதிர்வை சுத்தப்படுத்துகிறது. உங்கள் மனதில் இருக்கும் அசாத்தியம் என்ற வார்த்தையை நீக்குங்கள். பிரபஞ்சத்தில் எல்லாம் சாத்தியம். ஒரு ரூபாயும் 1 கோடி ரூபாயும் பிரபஞ்சத்துக்கு ஒன்றுதான் என்பதை நீங்கள் உணர்ந்தால் மட்டும் போதும். ஒவ்வொரு மனிதரும் ஒரு மின்காந்த புலன்களாக, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு மின்சாரமாக உருவாக்கப்பட்டிருப்பதை நீங்கள் உணருங்கள். இந்த புலன் பிரபஞ்ச சக்தியுடன் ஒருங்கிணைந்து உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய அனுபவங்களை வடிவமைக்கிறது. பிரபஞ்சம் உங்கள் விருப்பங்களை கேட்காது, உங்கள் அதிர்வை மட்டுமே கேட்கும். அதனால் உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்துவது மிக மிக முக்கியம். கோபம், பயம், சந்தேகம் ஆகிய சக்திகள் பிரபஞ்ச சக்தியை அடக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதை நாம் உள்ளுணர்வோடு உணர்ச்சியை அதனுடன் சேர்க்கும் பொழுதுதான் இது நடக்கிறது. சாதாரண சிந்தனையில் இது நடப்பதில்லை. மேலும் பிரபஞ்ச சக்தி ஒரு திசையில் மட்டும் ஓடாது, அது உங்கள் எண்ணங்களின் திசையில் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் தம் உடலுக்குள் ஒரு சிறிய பிரபஞ்சத்தை கொண்டிருப்பார்கள். அதை அந்தரங்க பிரபஞ்சம் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். பிரபஞ்ச சக்தி நம்முள் ஓடும் பொழுது அது நம்முடைய உடலை சிகிச்சை செய்யும் முதல் மருத்துவராக இருப்பது. எப்படிப்பட்ட மருத்துவர்களும் மருந்துகளும் வேலை செய்வதில்லை. நம்முள் இருக்கக்கூடிய மருத்துவர் மட்டும்தான் நம்முடைய உடலை சரி செய்யக்கூடிய மருத்துவராக இருக்கிறார். தியானத்தின் போது நீங்கள் உணரும் சூடு, ஒலி அல்லது அதிர்வு, இது பிரபஞ்ச சக்தியின் நேரடி பதில்களாகும். சுவாசம் என்று சொல்லக்கூடிய பிரீத் பிரபஞ்சம் நம்முள் நுழையும் கதவின் திறவுகோலாகும். ஒவ்வொரு மூச்சும் ஒரு அலை. அந்த அலை பிரபஞ்சத்தின் நாதத்தோடு இணைக்கப்படுகிறது. உங்கள் இதயம் துடிப்பதில்லை, பிரபஞ்ச சக்தி அதனை துடிக்க வைக்கிறது. நீங்கள் கவலைப்படும் பொழுது சக்தி சுருங்கும். நீங்கள் நம்பிக்கை கொண்டால் அந்த சக்தியானது விரிவடையும். அந்த விரிவடைவது ஒரு உலகளவுக்கு விரிவடையவும் அது சாத்தியமானதுதான். பிரபஞ்சம் நேரம் என்பதை கண்டுபிடிக்காது, அது அதிர்வை மட்டுமே பின்பற்றக்கூடியது. நீங்கள் பிரபஞ்ச சக்தியை ஆழமாக உணரும் பொழுது மனிதர்களின் வேறுபாடு மறைந்துவிடும். பிரபஞ்ச சக்தி எப்பொழுதும் சுழற்சியாக, சைக்கிள் என்று சொல்லக்கூடிய முறையில் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் அனுப்பிய சக்தி உங்களுக்கே திரும்பி வரக்கூடியதாக இருக்கிறது. கண்ணதாசன் பாடிய பாட்டு போல, சுவர் மேல் விட்டு எறிந்தால் பந்து பட்டது போல் திரும்பி வரும். இந்த தத்துவத்தை நீ அறிந்தால் பிறர்க்கு தீங்கு செய்யும் எண்ணம் வருமா என்று. உங்கள் வீட்டில் அமைதி, தங்கள் எண்ணங்களின் அதிர்வால் தீர்மானிக்கப்படுகிறது. பிரபஞ்சம் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றாமல் தாமதித்தால் அது உங்களுக்கு சிறந்ததை தயார் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும், உணர வேண்டும். நீங்கள் பிறரை ஆசீர்வதிக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் பிரபஞ்சம் உங்களுக்கும் ஆசீர்வாதத்தை அனுப்பிக்கொண்டே இருக்கிறது. பிரபஞ்ச சக்தி ஒளியின் வேகத்தை விட வேகமாக செயல்படக்கூடிய சக்தி. ஒளியினுடைய வேகம் மிக துல்லியமாக கணக்கிட முடியாது, அறிவியலால் கூட முடியாது. அப்படிப்பட்ட ஒளியின் வேகத்தை விட பிரபஞ்சத்தினுடைய ஒளி மிக வேகமானது. ஏனென்றால் அது சிந்தனை வடிவில் தான் இயங்குகிறது. பிரபஞ்ச சக்தி ஒரு மின்சாரம் போல இல்லை, அது ஒரு அறி உணர்வு, கான்சியஸ் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய ஒரு அதிர் உணவாக இருக்கிறது. உங்கள் சிந்தனை அதிர்வை உயர்த்தும் பொழுது உங்கள் சுற்றுப்புறமும் தானாக மாறுகிறது. தெய்வம், பிரபஞ்சம், ஆவி இவை மூன்றும் ஒரே அதிர்வின் மூன்று நிலைகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களுக்குள் அமைதி வந்தால் பிரபஞ்சம் உங்கள் வழியாக பேசத் தொடங்கிவிடும். இறுதியில் பிரபஞ்ச சக்தியை அடைவது என்றால் நீங்கள் நீங்களாகவே பிரபஞ்சமாக மாறி உணர்வீர்கள். பிரபஞ்ச சக்தியினுடைய ஒளியானது ஓம் என்ற நாதம், அதற்கான முதன்மையான அதிர்வு அது. பிரபஞ்ச சக்தி ஒவ்வொரு உயிரினத்தின் கண்களிலும் ஒளியாக தெரிகிறது. பார்வையின் கருணை வந்தால் அந்த ஒளி வெளிப்படுகிறது. நீங்கள் எந்த ஒரு பொருளை அன்புடன் தொடும் பொழுதும் பிரபஞ்சத்தினுடைய சக்தி அந்த பொருளை சுத்தப்படுத்துகிறது. பிரபஞ்சம் உங்களை வழிநடத்தும் பொழுது சில நிகழ்வுகள் திடீரென மாறும். அதை தெய்வ நேரம், டிவைன் டைமிங் என்று சொல்லப்படும். பிரபஞ்ச சக்தி உங்களின் கனவுகளையே கூட உங்களுடன் உரையாடப்படுகிறது. சில கனவுகள் தெய்வீக சிக்னல்களாகவும் இருக்கும். உண்மை பிரார்த்தனை என்பது வார்த்தைகள் அல்ல, அதிர்வை அனுப்புவது. நீங்கள் உணர்வால் வேண்டினால் அது உடனே பிரபஞ்சத்தை தொடக்கூடியதாக இருக்கும். பிரபஞ்ச சக்தி உங்களை காத்திருக்க வைக்கவில்லை, அது நீங்கள் உங்களை திறக்க காத்திருக்கிறது. நமக்கு வரும் திடீர் அமைதியான தருணங்கள் பிரபஞ்சம் நம்முள் நுழைந்திருப்பதற்குரிய அறிகுறியாகும். பிரபஞ்சம் நம்மளை தேர்ந்தெடுக்காது, ஆனால் நம்மை விழிப்பூட்டும். இந்த தருணங்களை அனுப்பி நம்மை தயாராக்கக்கூடியதாக இருக்கும். இறுதியில் பிரபஞ்ச சக்தி ஒரு சக்தி அல்ல, அது ஒரு அன்பின் வடிவம், நின்றுள்ள ஒரு விழிப்புணர்வு என்று நம்மால் உணர முடியும். இந்த காணொளியின் இறுதியான நிலைக்கு இப்பொழுது வந்தபொழுது இப்போது நீங்கள் புரிந்திருப்பீர்கள், பிரபஞ்ச சக்தி என்பது வெளியில் ஏதோ மாயமான ஒரு சக்தி அல்ல, அது உள்ளேதான் இருக்கிறது என்று. உங்கள் மூச்சில், உங்கள் இதய துடிப்பில், உங்கள் சிந்தனையின் அதிர்வில் அது இயங்குகிறது. ஆனால் இதே ஒரு ஆழமான உண்மையாக இருக்கிறது. பிரபஞ்ச சக்தி எப்போதும் நிலையானது அல்ல.
அது நம் உணர்ச்சிகளுக்கேற்ப ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு நிமிடம் நீங்கள் நன்றி உணர்வாக இருந்தால் அது ஒளியாக ஓடுகிறது. அடுத்த நிமிடம் நீங்கள் பயத்தில் இருந்தால் அது சுருங்கி மறைந்து விடுகிறது. அதனால்தான் பிரபஞ்ச சக்தியை பற்றி கற்றுக்கொள்வதற்கு பதிலாக அதில் நிலைத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கை முழுதும் வெளியில் ஓடி தேடி தேடி எல்லாம் வெளி உலகில் கிடைக்கும் என்று நம்பினோம். இதைத்தான் சிவவாக்கினார் என்ற சித்தரும் சொல்லுகிறார். ஓடி ஓடி உட்கலர்ந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி வாடி வாழ்நாளை கழித்தவர் கோடி கோடி எண்ணிருந்த கோடியே என்று சிவவாக்கினார் இதே கருத்தை தான் சொல்கிறார். ஆனால் பிரபஞ்ச சக்தி குரல் ஒன்று எப்பொழுதும் நம்முள் சொல்கிறது, நான் உன்னுள் தான் இருக்கிறேன், நீ வெளியே தேடாதே என்று. அதைத்தான் அகம் பிரம்மம் என்று யோக நூல்கள் சொல்கிறது. அந்த குரலை கேட்பதுதான் ஆன்மீகத்தின் தொடக்கம். நீங்கள் அமைதியாக அமரும் பொழுது அந்த குரல் கேட்கும். அந்த குரல் உங்களுக்கு வழிகாட்டும். அந்த குரல் உங்களுக்குள் இயங்கி கிடக்கும் தெய்வத்தை எழுப்பும். பிரபஞ்சம் ஒருபோதும் உங்களை விட்டுவிடாது. நீங்கள் தோல்வியடைந்தாலும், நீங்கள் வழி தவறினாலும், நீங்கள் தப்பினாலும் கூட அது உங்களை பிடித்து கொண்டு நிற்கும். ஆனால் அது ஒரே விஷயத்தை கேட்கும், நீ நம்புகிறாயா அல்லது இல்லையா என்பதுதான். நம்பிக்கை என்பது ஒரு சக்தி அல்ல, அது ஒரு கதவு. அந்த கதவை நீங்கள் திறந்தால் பிரபஞ்ச சக்தி உங்களை உள்ளே பாயும். அது உங்களுக்கு தேவையானதை மட்டும் தராது, உங்களுக்கே தெரியாத ஆசீர்வாதங்களையும் அது தரும். பிரபஞ்சம் நம்மை கற்றுக் கொடுக்கிறது, நீ கேட்பதை பெறுவதற்கு முன் நீ அதற்குரிய அதிர்வில் வாழ்ந்து கொள். அதாவது நீங்கள் பாசம் வேண்டுமென்றால் நீங்களே பாசமாக இருங்கள். நீங்கள் அமைதி வேண்டுமென்றால் நீங்களே அமைதியாக இருங்கள். நீங்கள் செல்வம் வேண்டுமென்றால் நீங்களே செல்வத்தின் அதிர்வில் இருங்கள். அப்போது பிரபஞ்சம் தாமாகவே திறக்கும். இங்கே இன்னொரு மாபெரும் உண்மை இருக்கிறது. பிரபஞ்சம் உங்களுக்காக எதையும் செய்யவில்லை, அது உங்கள் வழியாக செய்கிறது. நீங்கள் ஒரு கால்வாய், நீங்கள் ஒரு கருவி. அது உங்களின் சிந்தனைகள், சொற்கள், செயல் மூலமாக வெளிப்படுகிறது. இதனால் தான் சித்தர்கள் சொன்னார்கள், நான் அல்ல, பிரபஞ்சம் செய்கிறது, நான் அதன் வழியே ஓடுகிறேன். இந்த உணர்வில் வாழ்வது ஒரு தியானம். நீங்கள் வாழும் ஒவ்வொரு நொடியும் பிரபஞ்சத்தோடு உரையாடல் செய்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொரு மூச்சும் அதன் பரிசாக மாறுகிறது. உங்கள் ஒவ்வொரு நினைவும் அதன் அதிர்வையாக வெளிவருகிறது. இப்பொழுது உங்கள் மனதில் ஒரு புதிய தீர்மானம் உருவாகட்டும். இனி நான் வாழ்க்கையை எதிர்த்து வாழப்போவதில்லை, நான் அதை ஒத்திசைவாக வாழப்போகிறேன். நான் பிரபஞ்சத்துடன் போராடப் போவதில்லை, அதன் ஓட்டத்தோடு சேர்ந்து நானும் ஓடப்போகிறேன். நீங்கள் இதை உண்மையிலேயே செய்யத் தொடங்கினால் அற்புதங்கள் ஆரம்பிக்கத் தொடங்கிவிடும். பழைய வழிகள் மறைந்துவிடும், புதிய வாய்ப்புகள் கதவு திறந்துவிடும். சரியான மனிதர்கள் சரியான இடத்தில் சரியான தருணத்தில் தாமாகவே உங்களை அடைவார்கள். பிரபஞ்சம் உங்களை எப்போதும் கேட்கிறது. ஆனால் அதற்கு முக்கியமானது நீங்கள் உங்களையே கேட்கிறீர்களா? அதுதான் உண்மையான தியானம், அதுதான் சித்த நிலை. அந்த நிலையில் நீங்கள் வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டத்தால் அல்ல, அறிவால் நகரக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது உங்கள் இரு கைகளையும் இதயத்தின் மீது வைத்து மெதுவாக சொல்லுங்கள், நான் பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம். பிரபஞ்ச சக்தி எனக்குள் ஓடுகிறது. நான் ஒளியாக இருக்கிறேன். நான் அமைதியாக இருக்கிறேன். நான் முழுமையாக இருக்கிறேன். இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. இவை பிரபஞ்ச சக்தியை உள் விழிப்புடன் செய்யக்கூடிய ஒரு பெரிய மகா மந்திரம். நீங்கள் இதை தினமும் ஒரு சில நிமிடங்கள் மனதில் சொல்லுங்கள். மெல்ல உங்கள் அதிர்வுகள் மாறத் தொடங்கும். அந்த அதிர்வுகளோடு உங்கள் வாழ்க்கையும் மாறும். இதுதான் ரகசியம். பிரபஞ்சம் உங்கள் வெளியே இல்லை, அது உங்கள் உள்ளே நிகழக்கூடிய ஆனந்த ஜீவனாக இருக்கிறது. இதை உணர்ந்த நாள் உங்கள் வாழ்க்கை தெய்வீகத்தின் ஒரு தொடர்ச்சியாக மாறும். அந்த நாளில் நீங்கள் வெறும் மனிதர்களாக இருக்க மாட்டீர்கள், நீங்கள் பிரபஞ்சம் தானாகி விடுவீர்கள் என்று கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.